ஐயா, அவர் வந்து அவர் பேர் ஆதவ அர்ஜுன் மட்டும்தானுங்க ஐயா. நீங்க ஏன் அதை அர்ஜுன் ரெட்டி அப்படின்னு குறிப்பிடுறீங்க?
இல்லை, அதாவது அது ஆதவ அர்ஜுனாங்க இப்போ வச்ச பேர். அவர் அர்ஜுன் ரெட்டி தான் அவருடைய முழு நேர நீண்ட கால பெயர், சர்நேம்.
ஆனா அவர் எந்த இடத்துலயுமே தான் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு குறிப்பிடவே இல்லையே. ஆனா நீங்க வந்து தொடர்ந்து அதை வந்து சொல்லும் போது வந்து அர்ஜுன் ரெட்டி அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதாவது அது அது அதுதான் அவருடைய அடையாளமே, அதுதான் பழைய பேர், அதுதான். இப்போ அவர் ஆதவ அர்ஜுனாங்கிறாரு. இது இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த ஆதவம் இருக்கா அர்ஜுனா இருக்கா வேற ஒரு பேரை சொல்லுவார்.
பேருக்கு பின்னாடி சாதியை குறிப்பிடுறது எப்படி வந்து அது மேட்டிமைத்தனமாக இருக்கும்?
இல்லைம்மா, இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி தான் இப்போ அரசியல். இந்த சாதியை யாராவது விட்டுட்டு வர்றாங்களா? விட்டுட்டு வர்றதே இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போனால் என்ன கேட்குறான் முதல்ல? இல்லை, சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அப்படி சாதி ஒழிக்கப்படுகிற பொழுது இதெல்லாம் தானாக ஒழிஞ்சு போயிடும்.
ஆனா அதுவா ஒழியும் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? நாம இது மாதிரியான விஷயங்களை பயன்பாட்டுல இருந்து குறைக்க குறைக்க தானே நம்ம அதை வந்து ஒழிக்க முடியும்.
தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டிகிட்டு போய் மோடியை பார்த்தா யாருக்கு பேர் வந்துடும்? ராமதாசன் 10.5 இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாருன்னு வன்னியர் வாக்கு பூரா யாருக்கு போயிடும்? ராமதாஸுக்கு போயிடும். இதுதான் திமுக யோசிப்பதற்கு காரணம். இந்த பக்கம் திமுக பாலிடிக்ஸ், இந்த பக்கம் பாமக பாலிடிக்ஸ். பாதிக்கப்படுற யாரு? அப்பாவி ஏழை வன்னிய மக்கள். திமுக தலித்து வாக்கு வங்கி, அருந்ததியர் வாக்கு வங்கியை இழக்க போகுது. ஏன் இழக்க போகுதுன்னா, இப்போ விஜயுடைய டார்கெட்டு அதுதான், அருந்ததி மக்களும் தலித் மக்களும் தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான 20% இடஒதுக்கீடுல இருந்து 10% உள்ளிடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி 10.5% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி அவங்களும் நீண்ட காலமாக பாமக கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
10.5.
அதிமுக அதை வந்து சொன்னாலும் கூட வந்து அதுக்கப்புறமாக அதை நடைமுறைப்படுத்துறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்தது. கோர்ட்ல ஸ்டே ஆர்டரும் வாங்கியிருந்தாங்க. உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் கூட இன்னும் எங்களுக்கு இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கறதுல அரசுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக வருகிற 24ஆம் தேதி பாமக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த போறதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு 10.5% அப்படிங்கிறதும் அது தொடர்பான போராட்டத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுமா, எடப்பாடி முதலமைச்சராக இருந்த பொழுது பாமக கூட்டணி சேருவதற்காக கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக பாமக வாக்கு தனக்கு வேணும் என்பதற்காக அறிவித்ததான் இந்த 10.5. தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் போட்டு அதே தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் தீர்மானம் போட்டு அனைத்து எம்பிகளும் ஆதரித்து அதை சட்ட வடிவமாக்குவதற்கு அட்டவணை 5க்கு போகணும். அட்டவணை 9 நினைக்கிறேன். அதுக்கு போய் அதை சட்டமாக்கினால் மட்டும்தான் இதை நடைமுறைப்படுத்த முடியும். இப்போ நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானம் இன்னை வரைக்கும் நிறைவேற்றலை.
ம்
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் ஒத்துழைக்கணும். இவர்கள் நீங்கள் நாடாளுமன்றத்தில் மோடி அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். இதெல்லாம் செய்வதற்கு தமிழ்நாட்டில் திமுக ஒரு பிரிவு, அதிமுக ஒரு பிரிவு, பாஜக ஒரு பிரிவு, பாமக ஒரு பிரிவு, சிறுத்தை ஒரு பிரிவு. இத்தனை பிரிவு இருக்கும்போது எப்படி இது நிறைவேறும்? அனைவரும் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றத்தில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் சொன்னால் 400 பேருக்கு தகவல் போகும். 200 பேர் ஆதரித்தாலே தீர்மானம் நிறைவேறி 10.5 வந்துடும். ஆனால் இதில் பாமகவுக்கு பேர் வந்துடக்கூடாது, திமுக நினைக்கிறது.
ம்
இதை பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பாமகவுக்கு தனித்து விடப்பட வேண்டும். நம்ம வாங்கி கொடுத்தா நமக்கு அது ஒரு பேர் கிடைக்கும். யாரோ போராடி வாங்கி கொடுத்தா நமக்கு என்ன லாபம் இதில்? இப்படி இதுலேயும் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கு. அரசியல் மயப்படுத்தப்பட்ட காரணத்தினால இதை யாரும் கவனம் எடுக்கவில்லை. ராமதாஸ்ட்டு அதிகாரம் இல்லை, பெரிய அளவு சட்டமன்ற உறுப்பினர்களும் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை. அங்கம் கிடுகிடுக்கும், பூகோளம் பூலோகமே பொழந்துக்கும். ஐயாவுக்கு 86 வயசுக்கு அவரே மறந்துட்டார். 46 இருந்த வேகம் 86 இல்லை.
தொடர்ந்து இந்த கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. அதுக்காக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அவங்களும் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. திமுக அரசு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமாக இதை நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அவங்க இதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாமக தரப்புல இருந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ திமுக அரசு ஏன் இதை வந்து கொடுக்கறதுக்கு இவ்வளோ தயங்குது இல்லை யோசிக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நல்ல கேள்வி. இதில் பாமகவுக்கு பேர் வந்துடும். திமுக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டிகிட்டு போய் மோடியை பார்த்தா யாருக்கு பேர் வந்துடும்? ராமதாஸ் 10.5 இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாருன்னு வன்னியர் வாக்கு பூரா யாருக்கு போயிடும்? ராமதாஸுக்கு போயிடும். இதுதான் திமுக யோசிப்பதற்கு காரணம்.
இப்ப அவங்க செஞ்சாங்கன்னா திமுக ஆட்சியில தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு பேரும் அவங்களுக்கு வரும் இல்லையா?
இல்லை, திமுக ஆட்சியில் ராமதாஸுடைய கோரிக்கைக்காக தான் செஞ்சாங்கன்னு வரும்.
எப்படி அதிமுக ம் ம்
ராமதாஸ் என்ன பண்ணுவார்? நான் போராடி திமுக அழுத்தம் கொடுத்து நான் தான் செஞ்சேன்னு அவர் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துவார். அது திமுக விரும்பலை. அதனால இது தள்ளி போகுது. பாதிக்கப்படுற யாரு? அப்பாவி ஏழை வன்னிய மக்கள். இந்த பக்கம் திமுக பாலிடிக்ஸ், இந்த பக்கம் பாமக பாலிடிக்ஸு. இது எப்போ கொண்டு வந்திருக்கணும்னா, நீங்கள் ராமதாஸ் ஐயா பாஜக கூட்டணியில் அமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்திருக்கணும். அப்போல்லாம் கொண்டு வரல. இப்போ போராட்டம் என்பது நீங்கள் இதனால் யாருக்கு லாபம்? மீண்டும் யார் ஆட்சிக்கு வர முடியும்? மீண்டும் மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
ஆனா இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து வழங்கலாம், 10.5% கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு சில மாதங்கள்ல நாங்க இதை செய்ய தயார், நாங்க வந்து இதுக்காக தேவைப்பட்டா சிறப்பு கூட்டம் கூட கூட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு திமுக சொல்லும் போது அவங்களுக்கு அப்ப அந்த பயம் தோணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இப்ப இவ்வளவு யோசிக்கிறாங்க, இதனாலதான் கொடுக்கல அப்படின்னா அப்ப மட்டும் ஏன் அப்ப வந்து சிறப்பு கூட்டம் கூட நாங்க கூட்டுறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு வந்து திமுக சொல்லலாம்.
திமுக தேர்தலில் வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை. இந்த நிலைமை வரும்போது நீங்கள் திமுகவுக்கு நாங்கள் தாயா போராடி வாங்கி கொடுக்க போகிறோம். 10.5 என்பது ராமதாசுடைய கோரிக்கை இல்லை, திமுக கோரிக்கை. இதை வாக்கு வங்கிக்காக ஸ்கோர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. திமுகவை பொறுத்தவரை எல்லா கணக்குமே வாக்கு வங்கி கணக்கு தான். ராமதாஸ் 10.5 என்பது என்னுடைய உயிர் கோரிக்கை, இந்த மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கை. இதை அவர் தொடர்ந்து போராடுறார். ஆனால் திமுக முழு மூச்சோடு இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கான எந்த வேலையும் செய்யவில்லை. ஏன்னா பலன் பூரா யாருக்கு போயிடும் நினைக்குது? திமுகவுக்கு போகாமல் ராமதாஸுக்கு போயிடும். இப்படித்தான் மக்களை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லைம்மா.
ம்.
எல்லாமே தன்னுடைய எதிர்கால அரசியல் லாபம் வாக்கு வங்கி தான். அதனால தான் நீங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடுவார், பொன்னான மனிதர்களுடைய தூக்கத்தினால் பல பொன்னான வேலைகளும் தூங்குதப்பா. பொன்னான மனிதர்கள் தூக்கத்தினால் பொன்னான வேலைகளும் தூங்குதப்பா, தம்பி தூங்காதே தம்பி தூங்காதேன்னு அவர் அன்னைக்கே பாடி வச்சுட்டு போயிட்டார். திமுகவும் பாமகவும் இரட்டை குதிரைகளாக மாறி இந்த 10.5 வாங்கி கொடுத்துட்டா நீங்கள் ராமதாஸுக்கு இப்போ பேரோ ஸ்டாலினுக்கு பேரோ மக்களுக்கு ஒரு பெரும் பேர் கிடைச்சது. அவர்கள் நீங்கள் இடஒதுக்கீட்டில் மிக எளிதாக உள்ளே வந்துடுவாங்க, அதிகாரியாக மாறிடுவான்.
ம்.
ஆனால் அதை யார் அதை பங்கு போட்டுக் கொள்வது? நாடாளுமன்றத்துக்குள்ளே இரு வகையிலும் யார் பங்கு போட்டுக் கொள்வது? இதுதான் இப்போ போராட்டமாக இருக்குது.
இப்போ இந்த விஷயம் தொடர்பாக பாமக தரப்பிலிருந்து பேசப்படும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்னாடி வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னாங்க, திமுக இப்போ போய் கேட்டா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இதை வந்து செய்ய முடியும்னு சொல்றாங்க. ஆனா சமீபத்துல கொடுத்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடை மட்டும் எப்படி நீங்க வந்து சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்காம கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இந்த கேள்வி சரியானது தானங்க ஐயா?
நம்ம அருந்ததியர் மக்களுடைய 3% உள் ஒதுக்கீடு அது திமுகவுக்கு வாக்கு வங்கியாக மாறி இருக்கு.
அருந்ததி மக்கள் அந்த கருணாநிதி தான் வாங்கி கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாமகவை பொறுத்தவரை நீங்கள் விசிகாவே அந்த உள் இட ஒதுக்கீடு எதுக்குது, சிறுத்தையே எதுக்குது? ஏன் ரவிக்குமார் எதுக்குறா? அதெல்லாம் அவங்க எதுக்குறாங்க.
அருந்ததியர்கள் காணவில்லை. அவங்க மறுசீராய்வு தானங்க ஐயா கேட்குறாங்க.
இல்லைம்மா, அதாவது அந்த உள் ஒதுக்கீடு என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய வரம், சாகா வரம். அதை இன்னைக்கு வரைக்கும் அதை பல சர்ச்சையாக ஓடிட்டுருக்கு. கிரிமிலேயரை கொண்டு வந்து உள்ளே விடுறாங்க. குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் பட்டதாரியாக இருந்தால், அரசு வேலையில் இருந்தால், நீங்கள் இப்போ படிக்கிற இளைஞன் ரிசர்வேஷனாக பொருந்தாது. இப்படியெல்லாம் ஒரு ஆள் படிச்சிட்டாலும் எப்படி சரியாக வரும்? 3 பேர் படித்தா தான் அந்த தலைமுறையில் ஒரு மாற்றம் வரும். இதை ஆட்சியாளர்களுக்கு தெரியாதுன்னு தெரியும். ஆனால் எல்லா வாக்கு வங்கிகளும், அதாவது கள்ளர், மறவர், அகமுடையார், நாடார், இப்படி வன்னியர், தலித், எல்லா வாக்கு வங்கியும் திமுக போகணும்னு நினைக்குது. திமுக தான் வாங்கணும்னு நினைக்குது. அப்போது இது ஒரு சுயநலம். ஆனால் இயற்கை அப்படி இல்லை. மக்கள் குறுஞ்செய்தியை பார்க்குறான், முடிவுக்கு வர்றான். அரசியல்வாதிகள் பேசுவதை கேட்குறான், முடிவுக்கு வர்றான். முதல்ல டிவி இருந்து வீட்டில் இருந்தால் தான் பார்ப்பேன். இப்போ ஒரு டிவி எங்கே இருக்குது? சோப்புலேயே வச்சுருக்கான். என்ன தொழில் செய்கிறானோ அரசியல் டிபேட் நடக்கும்போது பார்க்குறான், அவன் அரசியலை தெரிஞ்சுக்கிறான். அதுதான் இப்போ இவ்வளோ பெரிய போராட்டத்திற்கு, இது தடுமாற்றத்திற்கு காரணம்.
இப்போ அதிமுக பீரியட்ல இருக்கும்போது இந்த விஷயத்த அவங்க வந்து செஞ்சாலும் கூட அங்க எப்படி அவங்களுக்கு அது வாக்கு வங்கியாக மாறுங்கிற நம்பிக்கையில அவங்க செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் திமுக தரப்புல இருந்து திமுக இருக்கும்போது அவங்க இதை செஞ்சு கொடுத்தால் அது அவங்களுக்கு அப்ப வாக்கா மாறாதாங்க ஐயா?
இல்லை, இப்போ இதில் திமுக என்ன நினைக்குதுன்னா, நீங்கள் வன்னியர் இடஒதுக்கீடு 10.5 எப்படி பண்ணாலும் அது ராமதாஸ் தான் ஓட்டா போகும்னு நினைக்குது திமுக.
அவங்களை தாண்டி இந்த பக்கம் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க.
இப்போ ஆட்சி திமுக ஆட்சி, நீங்கள் இப்போ எப்படி செஞ்சு கொடுத்தாலும் ராமதாஸ் அதை வந்து எப்படி ஸ்கோர் பண்ணுவார்னா, என்னுடைய போராட்டத்தினுடைய விளைவு தான் இந்த 10.5 கிடைச்சிருக்குன்னு நீங்கள் தமிழ்நாடு பட்டி தொட்டி பூரா வன்னியர் கிராமங்களுக்கு பூரா அவர் பயணம் போவார். அது இந்த திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். இல்லை திமுகவுக்கு வந்து சேருவாரான்னா அது கேரண்டி சொல்ல முடியாது.
ஆனா இவங்க வந்து இவ்வளோ நாள் தராம இருந்தது, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமும் கூட சாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்க வச்சு நாங்க இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம்னு வந்து திமுக தரப்புல இருந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இருக்குது. ஏன்னா வன்னியர் வாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய திமுகவுக்கு வந்துருச்சு, அதிமுக போயிடுச்சு, விஜய்க்கு போயிடுச்சு.
ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் வன்னியர் வாக்கு ஒரு பெரிய பலமான வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கியை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும், அப்போ தான் அதிகாரத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறார். அதனால் என்ன பண்ணுறாரு விஜய், திமுகவை நேரடியாக எதிர்க்கிறார், அதிமுகவை எதிர்க்கிறது இல்லை. அதிமுக எதுக்காதுக்கு என்ன காரணம்னா, எதிர்காலத்தில் அதிமுகவோடு தான் கூட்டு, திமுகவோடு கூட்டு இல்லை, திமுகவுக்கு வேட்டு. அப்போ இந்த அரசியலை எது செய்தாலும் விஜய் தான் அறுவடை செய்வார். ஏன்னா அவருக்கான அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவர்கிட்ட இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வாக்கு வங்கியை, தலித்து வாக்கு வங்கியை, அருந்ததியர் வாக்கு வங்கியை இழக்க போகுது. ஏன் இழக்க போகுதுன்னா, இப்போ விஜயுடைய டார்கெட்டு அதுதான், அருந்ததி மக்களும் தலித் மக்களும் தான். இந்த அரசியல் நகர்வு தான் விஜயை முதலமைச்சராக்கணும் விஜய் நம்புறார். பலவீனமாக இருந்த ஒரு வருஷம் கழித்து எடப்பாடியோடு சேர்ந்துக்குவோம், ஜெயலலிதா விஜயகாந்த் சேர்ந்த கூட்டணி இருக்குல்ல, அதே போல் சேர்ந்து கொள்ளுவோம். இந்த நிலைக்கு வந்திருக்காரு எடப்பாடி. அதனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கடைசி நேரத்தில் ஸ்டாண்ட் எடுக்க போகிறார். விஜயை இணைத்துக் கொள்ளுவார், அர்ஜுன் ரெட்டியை இணைத்துக் கொள்ளுவார், திருமாவை இணைத்துக் கொள்ளுவார். இப்படி பல அதிரடி மாற்றங்கள் வருவதற்கு, வேல்முருகனை இணைத்துக் கொள்ளுவார். இப்படி பல அதிரடி மாற்றங்கள் வருவதற்கு நீங்கள் காத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு.
Aadhav Arjun தான் இப்போ வந்து இடைக்காலமாக நீக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமாக அவர் வந்து விசிகாவிலேயே தொடர்வாரா இல்லை வந்து தாவேக்காக்கு போவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் வந்து போயிட்டு இருக்குது இல்லைங்க ஐயா?
அவர் இப்போது விஜய்கிட்ட பொதுச் செயலாளர் பதவி கேட்டு நிற்கிறார்.
Aadhav Arjuna
pussy ஆனந்தை விட பல மடங்கு நான் பெட்டி அரசியல் பண்ண முடியும். பிரசாந்த் கிஷோரையே வைத்து திமுக 2021 ஜெயிக்க வச்சது நான் தான். ஸ்டாலின் தான் வராரு, விடியல தராருங்கிற அந்த ஸ்லோகம் என்னுடைய பென்குயின் பேட்ச்,
பெண்
பென்சிங் பேட்ச். இப்போ வச்சிருக்கிறது, இப்போ வச்சிருக்கிற அந்த டேட்டா பேஸ் என்ட்ரி என்ன அமைப்பு, அது பேர் fencing batch, voice of common, voice of common.
voice of commons.
இதெல்லாமே ஆட்சி மாற்றத்திற்கான ஆட்கள் தான். இந்த 200 பேரும் 234 தொகுதிகளில் டேட்டா பேஸை வச்சுருக்காங்க. எந்த ஜாதி எவ்வளோ இருக்குது, அதிமுக யார் போடுவா, திமுக யார் போடுவா, நியூட்ரா யார் இருப்பா, இவர்களை மாற்றுவது எப்படி, பொட்டி அரசியலை மாற்றுறதா, இல்லை குவார்டர் அரசியலை மாற்றுறதா, இல்லை பிரியாணி இப்படியான திட்டங்களை போடக்கூடிய ஆட்கள் யார்கிட்ட இருக்காங்க?
அர்ஜுன் ரெட்டின்னு இருக்காங்க.
ஐயா, அவரை வந்து அவர் பேர் ஆதவ அர்ஜுன் மட்டும்தானுங்க ஐயா. நீங்க ஏன் அதை அர்ஜுன் ரெட்டி அப்படின்னு குறிப்பிடுறீங்க?
இல்லை, அதாவது அது ஆதவ அர்ஜுனாங்க இப்போ வச்ச பேர். அவர் அர்ஜுன் ரெட்டி தான் அவருடைய முழு நேர நீண்ட கால பெயர். அதுதான். இப்போ ஆதவ்ங்கிறது அவர் இப்போ புதுசாக இணைத்து கொண்டது.
ஆனா ரெட்டி அது வந்து அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பெயரு.
அது அப்கண்ட்ரி, அது ஒரு மேல் ஜாதி தான்.
அவர் வந்து
அது ஒன்று ஒரு அவமான பேர்லாம் கிடையாது.
இல்ல, அவமான பெயர் இல்ல,
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நம்ம சொல்கிறது இல்லையா?
இல்ல கட்சி பேரை பின்னாடி, சாரி, சாதி பெயரை பின்னாடி போட்டுக்கிறதே வந்து அவமானம் தானே.
இப்போ அவர் கட்சி இல்லையே. இல்லை, அது இப்போ அதுதான் ஸ்டைலு. இப்போ அதுதான் அடையாளமே. அடையாளம் என்பது இப்போ சாதி பேரை போட்டுக் கொள்வது தான் சர்நேம்.
ஆனா அவர் எந்த இடத்துலயுமே தான் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு குறிப்பிடவே இல்லையே. ஆனா நீங்க வந்து தொடர்ந்து அதை வந்து சொல்லும் போது வந்து அர்ஜுன் ரெட்டி அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதாவது அதுதான் அவருடைய அடையாளமே. அதுதான் பழைய பேர், அதுதான். இப்போ அவர் ஆதவ அர்ஜுனாங்கிறாரு. இது இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த ஆதவம் இருக்க அர்ஜுனா இருக்க வேற ஒரு பேரை சொல்லுவார். அதனால தான் நான் அந்த பழைய பேரையே அவருக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதுதான் அவருக்கு அடையாளம். ஆதவ அர்ஜுனாவை சொல்லுகிற பொழுது அர்ஜுன் ரெட்டின்னு சொன்னால் தான், ஓமந்தூரா ரெட்டியான்னு சொன்னால் தான் தெரியும், குமாரசாமி ராஜானா தான் தெரியும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. அது அவரே ஏற்றுக்கொண்டது தான்.
ஆனா இப்போ ஆதவ அர்ஜுனா அப்படிங்கிறது தானே எல்லாருக்குமே தெரியும்.
அது இப்போ புதுசாக அவரே சொன்னது. நான் பழைய ஆள், அதனால் பழைய பேரே சொல்கிறேன்.
அதுக்காக வந்து நீங்க இப்போ விஜயை குறிப்பிடணும்னா ஜோசப் விஜய் தானே சொல்லணும், விஜய் தானே அண்ணா குறிப்பிடுறீங்க.
இல்லை, விஜய்ங்கிற பேர் தான் ஒரு 25-30 ஆண்டு காலம் அதான் பேர் அவர் பயன்படுத்துகிறார். ஆனால் அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3 வருஷத்துலேயே 3 பேரை மாற்றிட்டார். 3 வருஷத்துலேயே 3 பேரை மாற்றிட்டார். அப்போது பேரை மாற்றி கொண்டு இருக்கிற பொழுது நம்ம பழைய பேரை சொன்னால் தான் அது இன்னும் இந்த நம்ம பேசுகிற பேச்சு சமூக வலைதளத்தில் ஒரு 50 வருஷம் நிற்கும். அது அவரை அது ஒரு மேட்டுக்குடி ஜாதி தான். அது ஒன்றும் இழிவான பேர்லாம் கிடையாது. அது ஒரு நீங்கள் ஒரு சர்நேம் தான். அது ஒரு அடையாளத்துக்குரிய பெயர் தானே தவிர ஒரு இழிவான பெயர் கிடையாது. அது அவர் என்கிட்ட வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு வக்கீல் நோட்டீஸை நான் பதில் சொல்லியிருக்கேன்.
இல்லைங்க ஐயா, சாதி பெயர் எப்பவுமே வந்து அது இழிவானதாக தானே பார்க்கப்படும். சாதியே வந்து அது வந்து தவறான ஒரு விஷயம்.
இல்லை இல்லை
சாதி பார்க்கறது அப்படிங்கிறதே ஒரு விஷயமா இருக்கு. அப்படிங்கிறப்போ பேருக்கு பின்னாடி சாதியை குறிப்பிடுறது எப்படி வந்து அது மேட்டிமைத்தனமாக இருக்கும்?
இல்லைம்மா, இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி தான் இப்போ அரசியல். சாதி தான் அரசியல். அப்போ இந்த சாதியை யாராவது விட்டுட்டு வர்றாங்களா? விட்டுட்டு வர்றதே இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போனால் என்ன கேட்குறான்? முதல்ல குழந்தைய என்ன கேட்குறாங்க? என்ன சாதின்னு பதிவு பண்ணுறாங்க. அதுதான் அவனுக்கு இடஒதுக்கீட்டுக்கான அடையாளமாக இருக்கு.
இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் இப்போ என்ன போராடுறாங்கன்னா, எங்களுக்கு எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துறியா, எங்களுக்கு ரிசர்வேஷனே வேண்டாம், எனக்கு இந்த தேவேந்திர குல வேளாளருங்கிற பட்டியலை எஸ்சியிலேருந்து எடுத்துருங்க, நாங்கள் பிசி ஆக்குங்கிறாங்க. எங்களுக்கு உணவை விட சுயமரியாதை முக்கியங்கிறாங்க. அப்போது இப்போ சாதி அரசியல் தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க தலை தூக்கி நிற்கிறது. இந்த சூழலில் ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது என்ன சாதி, தமிழ் சாதின்னு யாரும் பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு சாதிக்குமான ஒவ்வொரு அரசியல் இருக்கு. ஆனால் தமிழர்களுக்கான அரசியலே இல்லை, தமிழர்களுக்கான அரசியலே இல்லை. சாதி ரீதியான அரசியல் தான் இப்போ பாமக வன்னியர் சமூகத்துக்கான அடையாளம். ராமதாஸ் 10.5 யாரு கேட்குறாரு? அது சமூகத்துக்கு கேட்குறாரு.
ம்.
நீங்கள் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு 3% இருக்கு, அவங்க கேட்குறாங்க. அப்போ இந்த சாதி அடையாளத்தோடு தான் இவர்கள் வாழ்கிறார்கள். பெரியார் 1956 சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கான தேவை இன்னைக்கு இருக்குது. அதை ஒழிக்கிற பொழுது இந்த பேர் தானாக ஒழிஞ்சு போகும். தமிழ்நாட்டில் தான் இந்த சாதி அடையாளமே இல்லாமல் தந்தை பெரியார் பண்ணார். சாதி அடையாளமே இல்லாமல் இப்போ செய்த தந்தை பெரியார் தான். அப்போது இன்னும் இந்த சாதி ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஒழிக்கப்படுகிற பொழுது நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
ஏன்னா இப்போ நான் இதை ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இப்போ அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி மேடையில கூட வந்து அவர் அப்பதான் வந்து அவருடைய குடும்ப பின்னணியெல்லாம் வந்து பேசுறாரு. மேடையில பேசும்போது கூட வந்து அவர் எந்த இடத்துலையுமே வந்து நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு வந்து பதிவு பண்ணலை. அப்படிங்கிறப்போ இதுக்கு முன்னாடியுமே வந்து அவர் சொல்லும் போது வந்து நான் என்ன சாதி அப்படிங்கிறது எனக்கே தெரியாது, அதனால தான் நான் அண்ணன் திருமாவோடு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் குறிப்பிடும்போது நீங்க அவருடைய அந்த அர்ஜுன் ரெட்டி அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப குறிப்பிடுறதுனால தாங்க அந்த கேள்வியை முன்வைக்கிறதாக இருந்தது.
இல்லை, சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அப்படி சாதி ஒழிக்கப்படுகிற பொழுது இதெல்லாம் தானாக ஒழிஞ்சு போயிடும்.
ஆனா அதுவா ஒழியும் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? நாம இது மாதிரியான விஷயங்களை பயன்பாட்டுல இருந்து குறைக்க குறைக்க தானே நம்ம அதை வந்து ஒழிக்க முடியும்.
இல்லை, அவர் அடையாளப்படுத்தும் போது அதை சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும். Thirumavalavan ா சொன்னால் Thirumavalavan தெரியும், ராமதாஸும் தெரியும், ஸ்டாலினும் தெரியும், அப்படி பல பேரை தெரியும். ஆனால் நீங்கள் aadhav Arjuna என்கிற பேரை நீங்கள் 6 மாதத்துக்கு முந்தி சொன்னால் தெரியாது. 6 மாதங்களுக்கு முன்பு என்ன சொல்லணும்? அவரை அர்ஜுன் ரெட்டி என்றால் மட்டும்தான் தெரியும். அவர் திமுகவில் ஐடி விங்கில் இருந்தார், பவுனிங் பேட்ச், நீங்கள் இப்போ ஐபேக் இப்படி இருக்கிற பொழுது மார்ட்டினுடைய மருமகன் அர்ஜுன் ரெட்டினா தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி அர்ஜுனா பல அர்ஜுன் இருக்காங்க. அர்ஜுனுக்கு என்ன அடையாளம்? நீங்கள் சர்நேம் ஒன்று இருக்குது இந்திய அரசியலில். அந்த சர்நேம் மோடி என்பது அவருடைய பேரா?
மோடிங்கிறது என்ன அவர் பேர்? அவருக்கு என்ன முழு பேர்?
அவர் நரேந்திரன் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர்.
நரேந்திர தேவதாஸ் மோடி. அமித் ஷா, ஷானா என்ன அவருடைய பேரா? அமித் ஷா, மகன் பேர் ஜெய் ஷா, இதெல்லாம் பேரா? சாதி தான். அப்போ நெஹ்ரு என்ன பேரா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அது ஒரு சாதி. அப்போ நேருவுக்கும் காந்திக்குமே சாதி இருக்கு.
ஐயா, காந்தி அப்படிங்கிறது பெயர் தானே
பட்டேல் இல்லைம்மா, அது ஒரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அகமது பட்டேல், இப்படித்தான். பட்டேல்னா ஒரு ஜாதி, பட்டேல்னா ஒரு ஜாதி. வல்லபாய் பட்டேல் அவர் ஒரு ஜாதி. நம்ம ராஜசேகர் ரெட்டி இருந்தாரா? ஜெகன்மோகன் ரெட்டி சொன்னாரா? சந்திரபாபு நாயுடு சொன்னோமா? இவ்வளவு இருக்கிற பொழுது இவரை நம்ம இப்படி தான் அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ நாளைக்கு இன்னொரு பேர் மாற்றிக்கலாம். அவர் விஜய் கட்சிக்கு போன பிறகு கூட இன்னொரு பேரை ஆதவ், எனக்கு தெரிஞ்சு 3 மாதமாக 6 மாதமாக தான் இந்த ஆதவ் வந்தது. இப்போ ஆதவுக்கு முன்னாடி இன்னொரு பேரை கூட வைக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறது அவரை அடையாளப்படுத்துவது சிறுமைப்படுத்துவதற்காக அல்ல, அவரை அடையாளப்படுத்துவதற்காக சொல்கிறேன். சந்திரபாபுனா யாருக்கா தெரியுமா? சந்திரபாபு நாயுடுனா தான் தெரியும். ஜெகன்மோகன்னா தெரியுமா யாருக்காவது? சினிமா பழைய ஜெகன்மோகன் மோகினியான்னு கேட்பான். இல்லைங்க, ஜெகன்மோகன் ரெட்டி, ஓ முன்னாள் சிஎம், ஆந்திரா சிஎம், இப்படித்தான்.
முதலமைச்சர்.
அதனால் இது ஒன்றும் இழிவுபடுத்துவதோ சிறுமைப்படுத்துவதோ அல்ல, அவரை பெருமைப்படுத்துவது தான்.
ஆனாலும் வந்து எனக்கு இதுல உடன்பாடு இல்லைங்கய்யா. சாதியை வந்து அடையாளமாக நம்ம சொல்றது அப்படிங்கிறது வந்து அதை பெருமைப்படுத்துறதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இப்போ நீங்க குறிப்பிட்டது போல ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ இது பண்ணும்போது அவங்க முன்பிருந்தே அதை வச்சிருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இந்த விஷயங்களை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அது ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ திரும்பவும் வந்து அதை நம்ம ஸ்டேட்ல அதை வந்து திரும்பவும் எடுத்துட்டு வர்றதுங்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு தெரியல.
சரிமா, ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இந்த சாதி பேரைய சாதிகள் இல்லாத இந்த தமிழ் சாதியை ஒரே சாதி ஆக்குவோம்.
சரிங்க ஐயா.